நல்ல கிளம்புடா.
நல்லா இருக்கு முருங்கைக்காய் குழம்பு.
பிடிக்குமா உங்களுக்கு முருங்கங்க? இல்லை, பெருஞ்சீரகம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட எந்த குல தெய்வமான வீரபத்திரர், எங்களோட அம்மாக்கள் இருக்கிற இடத்துல நான் கோயில் இருக்கு. நான் ஒருக்கா போய் கும்பிட்டெல்லாம் உங்களுக்கு ஒருக்கா காட்டியிருக்கிறேன். அது இன்றைக்கு கொடியேறி இருக்குது. 10 நாள் திருவிழா நடக்கும். கோயிலில் அன்னதானம் எல்லாம் நடக்கும். நான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால இடையில ஒரு நாள் தான் போவேன், போய் கும்பிட்டு எல்லாம் வருவேன். இன்றைக்கு வந்து திருவிழான்றதால வீடுகள் எல்லாம் ஃபுல்லாக எல்லா பொருள்களும் எடுத்து வெளியில் வச்சு கழுவி, வீடெல்லாம் கழுவி, அதோட கொஞ்சம் மழையும் லைட்டாக தூறி கொண்டு தான் இருக்குது. அப்போ இப்போ தான் மேலே முடிஞ்சு இப்போ ஒரு சரியாக 11:50 12 மணி ஆகுது. காலை சாப்பாடு ஒன்றுமே பிள்ளைகளுக்கு ஒன்றும் கொடுக்கல, எல்லாம் அவைகளை நீ முழுவாக்கணும். 10 நாளும் சைவம் தான். மரக்கறி விரதம் பிடிக்கல, ஏன்னா நான் விரதம் பிடிக்க இயலாது. காலமாக சாப்பிடாம இருந்தால் தலைச்சு தூளதுகள் வர்றதால சாப்பிடாம 3 நேரமும் சாப்பிட்றது. ஆனால் சைவமாக சாப்பிட போகிறேன். இன்னும் என்ன மரக்கறி வேண்டுறேன்னு இல்லை, இனிதான் சாந்தனை விட்டு மரக்கறி எல்லாம் வேண்டிட்டு சமைக்க வழிக்கிட போகிறோம். சரி வாங்கோ சமைப்போம். எல்லாம் என்னென்ன கறி காய்கறி வேண்டுறேன்னு தெரியல, போய் கடையில் பார்த்தா தான் தெரியும். பார்த்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வேண்டிக்கிட்டே சமைப்போம். ஏன்னா 10 நாளும் மாற்றி மாற்றி சமைக்கணும், ஒரே சமையலை சமைக்கவும் இயலாது. மழையும் தூறிக்கொண்டு இருக்குது. அதோட வேப்பம்பூக்கு தரப்பால் விரிச்சிட்டு மாமி விட போய் வந்த நாங்கள். அப்போ நல்ல மழை கொண்டு பெஞ்சிட்டுது. அப்போ வேப்பம்பூ பூவெல்லாம் தண்ணியோட சேர்த்து வெறும் நிலத்துல வந்துடுது.
நிறைய பூ.
நிறைய பூ அணியாம போயிட்டு ஒரே ஒரு நாள் தான் பூ எடுத்தேன்.
தரப்பால் அங்கே காய விட்டுக்கிற கதை காட்டுங்க.
தரப்பாலும் வெளியே எடுத்து தரப்பால் மட்டும் காய போட்டாங்க. ஏன்னா எல்லா பூவும் அணியாம போயிட்டு. ஏன்னா மழை வர மாதிரி இருக்கவே இல்லை, திடீர்னு தான் மழை வந்துட்டு. அந்த ஒரு நல்ல மழை இடியோட எங்களோட இடம் பக்கம் தான் நல்ல மழை பெஞ்சிருக்குது. அது அப்படியே எல்லாம் பூவும் போட்டுது. கஷ்டப்பட்டு 2 தரப்பால் போட்டும் ரெண்டும் கிடைக்கல. ரெண்டுலேயும் நல்ல பூ வந்திருந்தது. ஆனால் பூ வந்து அப்படியே தண்ணி வெள்ளம் வந்தோன்னா வெள்ளத்தோட அப்படியே பூவெல்லாம் வெளியால் வந்துட்டுது. அப்போ பூ அணியாம போயிட்டு இனி ஒன்றும் செய்ய இயலாது. பார்ப்போம். மழை பூவும்
பூ கொட்டுன்னு முடிகிறக்குன்னா மழை விடாது.
மழை விடாது போலாம். என்னண்டைக்கும் தூறிக்கொண்டே இருக்குது. அப்போ பூ முதலெடுத்து வச்ச பூ கொஞ்சம் அந்த பூ காய வைக்காம, வெயிலுக்கு காய வைக்காம பூஞ்சனம் பூஞ்சனமாக போயிட்டுது. இப்போ ஒன்றும் செய்யல. கொஞ்சம் பூ தான் நான் வச்சிருக்கிறேன். அதுவும் இன்னும் கழுவி எடுக்கிறேன். மழை விடட்டு மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா மழைகளை ஒன்றுமே செய்யலாம் இருக்குது. மழை விடத்தான் நீங்கள் என்னண்டாலும் செய்யலாம். சரி வாங்க, என்ன மரக்கறி வேண்டி சமைப்ப மட்டும் பார்ப்போம்.
மோர் மிளகா விட நான் முதல்ல அந்த டேஷ் எல்லாம் போட்டேன்னா வேறு பாத்திரம் இல்லை என்னோடு. அப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ராதாண்டியெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னோமா அதில் அலுமினியத்தில் போட்டால் கூடாதுன்னு சொல்லி இப்போ நான் ரப்பர் வாளியில் தான் எங்களுக்கு அந்த பரிசெடுத்த வாளிகள் கிடந்தது. பின்ன அதில் போட்டு குலுக்கி குலுக்கி விட்டுருக்குறோம். காய போடையில் ஏன்னு சொன்னால் மழை ஒன்றும் செய்யலை, அதுலேயே ஊரட்டு மண்டு போட்டு விட்டுருக்குறோம். மூன்று வாளியில் போட்டு வச்சிருக்கிறோம்.
என்ன அரிசி இன்றைக்கு?
சிவப்பரிசி தான் பண்ணுறோம். கீரை நல்லா கட்டக்கடி இப்படி இதாக கிடக்கு. இன்றைக்கு கீரையும் முருங்கங்காயும் தான் வேண்டி வந்தவர். பருப்பும் கிடக்கு. அப்போ மூன்று கறி தான் வைக்க போகிறேன். கீரையும் பருப்பும் முருங்கங்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு கறி வைக்க போகிறேன். ஒரு அப்பளம் மிளகாயம் பொரிச்சு விடா சரி எங்களுக்கு போதும். அப்புறம் அதிகமாக தான் இருக்கும் கறி கணக்கை வச்சா. முருங்கங்காயும் இப்போ கொஞ்சம் மேலஞ்சிட்டு இப்போ விலை கூடி இருந்தது. இப்போ திருப்பி 1/4 கிலோ 200 ரூபா அப்படி போய் நிற்குது. 2000 2500 3000 போனது. இப்போ 1/4 கிலோ 200 ரூபா இன்னும் மெலியும். கூட கூட மெலிஞ்சு கொண்டே போகும். 200 ரூபா வேற முருக்குங்க.
வெளிவிட்ட சாமான அவ்வளோ 1500 ரூபா, 1510 ரூபா.
ம்.
அரிசியை விட்டு.
முப்பது மட்டும் விலை.
இது தெரியாது.
நல்லா கொதிச்சிட்டுது.
இந்த குல பசியாக இருக்குண்டு.
ஏன்?
இது வரைக்கும் ஒரு மணி சாப்பிட்றேன்னா.
பருப்பு இந்த சைவத்துக்கு வேறு பருப்பு இல்லாட்டிக்கு சாப்பாடே போகாது ஒருத்தருக்கும்.
அப்புறமா இருக்கும்.
ஓ அதெல்லாம் இருக்கு போத்துல. இந்த அவிஞ்சி இந்த பொங்கி ஆடை வேறு ஆடை எடுத்து போட்டு வெங்காயம் மிளகா போட்டு விடலாம்.
என்னது?
சிவப்பரிசி அவிய அந்த கஞ்சி வாசம் வந்து.
கஞ்சி வாசம் வந்து கொண்டு இப்போ கஞ்சியை குடிப்போங்க பாலை விட்டு இன்றைக்கு.
ஓ குடிக்கலாம்.
என்ன பசியாக அவ்வளோ பசியாக போகிற மக்களை.
எனக்கும் பசிச்சு கொண்டே இருக்குது. ஏழாவத்தான் வருது. இருக்கவே முடியல. ரொம்ப சாப்பிடுவேன் இருக்கு.
இப்போ கஞ்சியை வடிப்போம். தேங்காய் பாலை புழிஞ்சு விட்டு குடிப்போம்.
ஓ குடிப்போம்.
இது என்ன பேர் சாப்பிடல, அதான் பிரச்சனை.
ம் அப்புறம் உடனே சாப்பிடவும் இல்லை. கஞ்சி பசி ஆத்திட்டு டக்குன்னு.
காலையில் கடிக்குது.
உங்களுக்கு தான் இருது காஞ்சனா அக்கா.
வாசல் ஒன்றை கொடுக்கவில்லை.
சமைச்சு போட போகிறேன்.
நல்லா அடைப்போம்.
ம்.
சமைக்கிறோம்.
இந்த போடா மாமா.
ஓமா, பின்னேரம் கொண்டு போவோம். ஏனண்டா இப்போ சமைச்சு முடிச்சுட்டு சாயந்தரம் பேக் பண்ணிட்டு போக போகுது பிள்ளைகளை. அப்புறம் பின்னேரம் டியூஷன், இப்போ அதுக்கடையில் போய் வந்துடும். ஆ சரி சரி. ஆ சரி சரி.
என்ன முடிச்சு கொண்டு நிற்கிது பேருக்கு?
அவியும் இல்லை கிடக்கு. சோறு அவிய கிடக்கு.
என்னப்பா இது?
ஆ ஏ ஓ, சோறு அவிஞ்சிட்டு படிப்போம்.
புளி.
ஆ சுடுதே.
என்ன கொதிக்கிற தன்மையை காணுங்க.
நிப்பாட்டி கிடக்கு அடுப்பு. அடுப்பு நிப்பாட்டி இப்போ போட்டுட்டாக்கு உப்பையும் மஞ்சளையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட. சரி, பருப்பு
மஞ்சள் ஆயிடுது பேருக்கு. ஆனால் ஏன் இதில் கொஞ்சம் மஞ்சள் தான் எனக்கு குறவாக கிடக்கும். அங்கே நேர நேர மஞ்சள் நல்லா கிடக்கும்.
வீடியோவில் தெரியல என்னது. வெங்காயம்
என்ன சட்டிக்கு மேலே நிற்குது?
அது அவிய. சரி, மூணு சட்டி எடுத்தேன். ஒரு பச்சை மிளகா போட்டா காணும் பிள்ளைகள். கடவுளை மழை வரணுமா?
ஒரு மரம் மழை வேற ஒன்று மழை வேற ஒன்று.
உப்பையும் போட்டு மூடி விட்டா சரி. சோறும் காய்ச்சியாச்சு, பருப்பும் காய்ச்சியாச்சு. இப்போ கீரை அடுப்பில் கிடக்கு. முருங்கைக்காய் வைக்க போகிறோம். முருங்கைக்காயம் கழுவி விடுவோம்.
தக்காளி பழம் மட்டும் இல்லை.
அதை நான் பட்டுவேன்.
உங்களுக்கு இந்த முருங்கங்காய் விருப்பம் என்ன? மிருக மரக்கறி என்ன முருங்கங்காய் விருப்பம்?
அதனால முருங்கைக்காய் வாசத்தோட சாப்பிடலாம். கடலை கத்திரிக்காய் பிடிக்கும் எனக்கு, முருங்கைக்காய் பிடிக்கும். தக்காளி பழத்தில் தனியாக குழம்பு வச்சா வெந்தயம் போட்டு வச்சா பிடிக்கும். உருளைக்கிழங்கு பெருசாக பிடிக்காது, கத்தரிக்காயும் பிடிக்காது எனக்கு.
இப்போ கடலாத்திரிக்காய் பிடிக்குமா நீங்கள்?
அது கடலையோட போட்டு செய்தால் பிடிக்கும். முருங்கைக்காய் இல்லாத நேரம் வேறு சாப்பிடத்தானே.
இப்போ முருங்கங்காய் மலிவு.
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு 2000 எல்லாம் விற்றது இப்போ 800 ரூபா வந்துட்டு தானே கிலோ.
தேசிக்காய் என்ன எவ்வளோ தெரியுமா?
இல்லை அதுதான் எல்லாம் மாறி மாறி தான் பெறும், ஒன்றும் செய்யலாம்.
1500 ரூபா கிலோ. ஒரு தேசிக்காய் 60 ரூபா 50 ரூபா. பச்சை மிளகாய் இப்போ 50 ரூபா விற்கிது கிலோ. அது கொஞ்சம் 2000த்துக்கு மாறும்.
அதான்
சட்டி என்ன?
சட்டி சூடேற மண் சட்டி தானே கொஞ்சம் சூடேற. தேங்காய் எண்ணெய் சூடேறிட்டு அப்போ அடுப்பு நான் நிப்பாட்டி விட்டுறேன்.
அப்பா பூச்சியில் பழுப்பு
ம் பாவம் வந்து நெய்யுங்க என்ன பாவம் கஷ்டத்து இயலாமல் இருக்கிறவள் இதை செய்தாண்டு சந்தோஷப்படுங்க.
என்ன
இது ஒரு கடுங்கோ எல்லாம் இதில் வச்சா இடம் பத்தாது.
ம் கஞ்சியை உங்களா கஞ்சியை குடிச்சா கொஞ்சம் சாப்பிட்றேன்.
கஞ்சி இவ்வளோ இது கொஞ்சம் தான் குடிக்க போகிறேன், பிள்ளைய குடிக்கிறேன்னா குடிக்கணும். சோறும் போட்டிருக்கு. முந்தைய அம்மா அப்பா கஞ்சி வடிப்பான்னு நான் பாலை விட்டு
அப்போத்த அரிசிகள் நல்ல கஞ்சி நல்லா இருக்கும். முப்பத்து அரிசிகள் உதவாது.
இதுக்காக குடித்தா நல்லா இருக்கும்.
அடுத்து தேங்காய் தருவா அம்மா அடிச்சு கொண்டு குடிச்சா.
காய் வர கிடங்கு எண்ணெய் ஒதிச்சிட்டுது உருளைக்கிழங்க போடுவோம். இந்த ரப்பர் எல்லாம் வேண்டையில் பரிசுக்கு தந்தது. அப்போ நான் இப்படி
எங்கட வந்துடும்
வெட்டி ரெண்டு விறகுல்ல வெட்டி எடுக்கிறதுக்கு மட்டும் பாவிக்கிறேன்.
அடுப்புல வைக்கிறேன்.
இல்லை சூடான பொருள்கள் விடக்கூடாது. நீங்கள் நல்ல கதையை விடுவீங்களேன்னா தெரியும். சூடான பொருள்களை போடுறையில கழுவி மரக்கறிகளை வெட்டி வச்சு பாவிக்கலாம். தண்ணி நிற்குது, அவிய கிடக்கும்.
அவிஞ்சு இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். கஞ்சியில் நல்லா சத்து இருக்கு தானே. சோ உருளைக்கிழங்கு அரைவாசி வதங்கிட்டு வெங்காயம்,
எத்தனை ஓகேப்பா?
எல்லாத்துக்கும் வெள்ளை கறிகள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இப்போ பொருங்க. பெருஞ்சீரகம்,
என்ன இப்போ போடுறீங்க?
வெங்காயம் போடைக்குள்ளேயே போட்டேன். வெந்தயம்.
என்ன செய்றாங்க அவங்க?
என்ன நடக்குதுங்க? அதை ஊத்தாதீங்க ஊத்தாதீங்க.
தண்ணி குடிச்சிட்டு போயிடுமாக்கா? அது கிடைச்சதுமே இல்லையா? தங்கட வாட்ட தெரியும்.
அம்மா நல்லதான் சமைச்சு தராவா.
ம்
அந்த இடிமுழங்கினே இல்லை, நான் தார்சாக்கள் விட்டு நிற்க நான் போட்டுருக்க நீ போவாதேன்னு இடிமின்னல்கள் அடிக்குதில்லை.
ம்
நான் அப்போ நீ சமைச்சு தார நீயா? நான் சொன்னேன், அப்போ சமைக்கிறதுக்கு மட்டுமே என்ன வச்சுக்கிறீங்களா? இல்லை இல்லை, சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பாசம் தானா நீ போகண்டாம், போனால் செத்து போவியா?
அது சொல்றாரு.
ஆ போகக்கூடாதா? நீ என்னை பசிச்சாலும் பரவாயில்ல, இஞ்சி யாரிடம் கேட்டு சாப்பாட்டை பண்ணித்தாவா. கருவேப்பிலை கருவேப்பிலை பெருசாக கிடக்காம பிச்சு பிச்சு போட்டால் அந்த வாசனை அப்போ வாசம் பெறுமாமா.
கருவேப்பிலை உண்மையில பிச்சு தானே போடுவோம்.
தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் காணும். முருங்கைக்காயம் உருளைக்கிழங்கு புளி விடவே தேவையில்லை. இந்த உருளைக்கிழங்குலேயும் புளி இருக்குது, முருங்கைக்காய்க்கும் சமைச்சா புளி எனக்கு பாதிக்க தேவை. ஒரு தக்காளி பழம் போட்டால் சரி.
கறி முடியாது.
ம் முருங்கைக்காயம் போட்டுட்டு
மூடி விடுவோம்.
மூடி விடுவோம்.
அதுதான் இது பார்த்தீங்க.
கொஞ்சம் நேரம் அவியட்டும், அடுப்பை குறைச்சி விடுவோம். தண்ணி வடிவா வடிவடியில் அவிஞ்சிட்டு கீரை.
ரொம்ப இறங்க வந்து
ம் பெரிய மொத்தமாக இருந்தது கீரை, ஆனால் நல்லா மசிஞ்சிட்டு.
ஆமாம், முக்கியத்தில் பிடிக்குது அந்த பாப்பா அதுக்கு.
ம் போட்டு வச்சுக்கிறோம்.
ம் கட்டாயம் போன கொண்டு விட கட்டாயம்
ம்.
முளைச்சிட்டு இருக்க போல டக்குனு போய் தந்தா.
தேங்காய்.
என்னப்பா கணக்கு?
தேங்காய் பச்சையாக போடணும். சட்டிக்கு எவ்வளோ முட்டை வச்சாலும் இந்த தான் கீரை.
மூணு பேரும் போட சரி.
தேசி புளி விடணும் நீங்கள் இதுக்கு. ஆற விட்டுட்டு கொஞ்சம் தேசி புளி விட்டா சரி, விடாமையும் சாப்பிடலாம்.
டக்குன்னு குறுக்கு பச்சை கலருக்கு வந்துட்டு.
தேங்காய் பால் முருங்கங்காய் அரைவாசியாக வந்துட்டு நீ பாலில் மிச்சமாகும். உப்பு உப்பு கரண்டியால் போட்டால் எனக்கு அளவு சரியாகவே வராது. கையால் இப்படித்தான் இது கரண்டி வச்சாலும் கையில் எடுத்தால் தான் எனக்கு அளவே வரும். அப்போ அளவாக சரியாக போடுவேன். கரண்டியில் எடுத்தால் அப்படியே புழைக்கும் எனக்கு. ஒன்று கூடும் இல்லாட்டி குறையும். கொதிச்சிட்டுது கறி.
ஏன் அப்பளத்தை வட்டமாக செய்கிறது?
சரியா?
வட்டமாக பொரிக்கிறது தான்.
ஓ.
அதான் நீங்கள் நாளாக்கி பொரிக்கிறீங்க.
அது எங்களுக்கு எனக்கு இப்படி சின்ன சின்னண்டா சின்ன சின்னனா நாங்கள் எடுப்போம் இல்லை எனக்கா பிள்ளைகளுக்கு தேவையான மாதிரி எடுக்கிறோம்.
ஏன் முக்கோணம் முக்கோணமாக செய்வாங்களா அப்படி?
காணாது. ஆ, அதை சொல்லி விட்டா சரிதான். நிறைய பேர் இருக்கிறதுல உடாச்சி எடுத்தால் தான் சரி. முறிஞ்சு வச்சிருக்கிறோம் எங்களுக்கு விருப்பம்.
நம்ம தயிரை வாங்கிடட்டு.
ஓ, நீங்கள் நான் அப்பளம் மிளகா பொரிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் தயிரை பண்ணியிருந்தீங்கன்னா சரி.
மிளகா பொடி கோழிக்கு வச்சுக்கிறீங்க.
3 மிளகா 4 மிளகா பொரிச்சா காணுமே.
அம்மா என்ன மிளகா?
ஓ, 4 மிளகா காணும். வீணாக போகக்கூடாது.
யார் அம்மாவோட சேர்ந்து சாப்பிட போகிறது?
நான் சார் அப்பா.
அசாத் சாப்பிட இல்லையா?
நான் அம்மா நீ.
நானும் சாப்பிட்றதோ?
ஓ, நீ கேமரா கூட இந்த ஸ்டாண்ட் கொடுக்க நான் ஸ்டாண்டில் குடி போட்டு வருவேன்.
ஓ, இது உங்களோட இல்லாதப்பா.
ம் நல்ல அரிசி ஒன்று.
நல்லா நிறமாக இருக்கு இன்றைக்கு. புதரிசி போல.
ம்
யார் பிள்ளை? யார் இந்த கார் வாங்கி தந்த பிள்ளைக்கு?
லட்சுமி அக்கா.
ரஷ்மி அக்கா.
மாமா மாமா,
இது தயிர் எடுத்தா
அசாத்தி நீ சாப்பிட போறியாடா? நல்ல நல்ல பருப்புடா, நல்ல
நல்ல பருப்புடா,
நல்ல குழம்புடா,
நல்ல கிளம்புடா.
உணவு குழம்புடா. என்னடா குழம்புடா? நல்லா இருக்கு முருங்கைக்காய் குழம்பு.
பிடிக்குமா உங்களுக்கு முருங்கங்க?
தயிர், கீரையோட தயிர் வந்துட்டு
எனக்கு தயிர் பக்கத்தை விடுகிறார்.
ஏ என்னன்னா சாப்பிடுங்க. அது குட்டிக்கு பாத்தீங்க, அவள் பிள்ளைக்கு தான் உரப்பு பக்கத்தில் வருது. ஆமாம், சோறு எடுத்து சரி சாப்பிடு. கீரையெல்லாம் வந்து சேர்த்து சாப்பிடுவோம்.
கீரைக்குள்ளேயே சாப்பிடணும்.
இதில் சொல்கிற சாமான் வந்து முருங்கைக்காய்.
அந்த சோறு இதை
முருங்கங்காய் மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. கீரை எடுத்து சாப்பிடுங்க. பருப்பு
பருப்பு வேணாம்.
இப்போ கொஞ்ச நாள் பருப்பை விரும்புகிறாளே என்னன்னு தெரியல.
ஏன் முதல் தொடர்ந்து சாப்பிட்டா இப்போ வேணான்னுட்டு
வேணாம், பருப்பு வேணாம்.
முருங்கை சாப்பிட முடியாத ஒரு ரூபாய் வேற ஏன்னா நடுவு போயிட்டான் அப்பா.
அப்பா நடுப்பு வேண்டாம்.
வேணும் கால்
இதை போல
கால்.
ம் இருங்க. ஆ பிள்ளைங்க என்ன அந்த தயிர் ரெண்டபடியே நான் மாறி விடுது ஒரு இடத்த. எப்படி இருக்கு சாப்பாடு?
கிட்ட வந்துருங்க ஐயா. அப்பா கிட்ட அப்பா நெருக்கமாக வந்துருங்க.
ம்
ஒரு அருமையா இருக்கு,
ஆ
அருமையாக இருக்கு. அருமையாக எழுத தெரியுமோ? ஆனா மட்டும் எழுத தெரியுமே.
அருமையா இருக்கு.
நன்றி நன்றி
நான் அந்த மாதிரி விழுத்து கூட போறேன்.
உணவு தீப்படாது. சரி போலே இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம்.
நன்றி.